Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு நல்லது நடக்கும் என் செல்லமே. உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது. ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்ல பிள்ளையே, விழுவதும் எழுவதும் நமக்கு ஒன்றும் புதிதல்லதானே. கீழே விழுந்தாலும் உதிக்கும் கதிரவனைப் போல மீண்டும் எழலாம். மற்றபடி நம்முடைய மனம் ஒன்றே நம்மை வீழ்ச்சி அடையச் செய்யும் ஒரே ஆயுதமாகும். நமது மனம் தெளிவாக இருக்கும் வரை எவராலும் ஒருபோதும் நாம் வீழ்த்தப்படப் போவதில்லை. மற்றவர்களை கீழே தள்ளி விடுவதனால் நாம் வலிமை அடைவதில்லை. அதற்கு மாறாக கீழே விழுந்த நபர்களை தூக்கிவிடும் தருணத்தில்தான் நாம் வலிமையை பெறுகின்றோம். எதை வீசினாலும் மட்கி அழிக்கும் மண்தான் விதையை மட்டும் மரமாக மாற்றுகிறது. இதுதானே இயற்கை. எனவே கவலையை மட்டும் சேமித்து வைத்துக்கொண்டு அதை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் எதையும் நாம் வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. கவலைகளை மறந்து வாழ்க்கையை மிக சிறப்பாக வாழ்ந்திட பார்ப்போம் என் செல்லமே. நம்மிடமிருந்து உதிக்கும் வார்த்தைகளும் எண்ணங்களும் அடுத்தவர்களின் வாழ்க்கைக்கு உரமாகத்தான் இருக்க வேண்டும். ஆக மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்போம். போராடுவதால் மட்டும்தான் விதையானது மண்ணிலிருந்து வெளிவந்து விருட்சமாக கம்பீரமாக நிற்கிறது. அதுபோலத்தான் நாமும் வாழ்க்கையில் போராடினால் மட்டும்தான் துன்பங்களை கடந்து தடைகளை உடைத்து கம்பீரமான மனிதனாக வாழ்க்கையில் மாற முடியும். அதே போலத்தான் வீசுகின்ற நறுமணத்தை பொறுத்ததுதான் மலர்களுக்கு மதிப்பு இருக்கிறது. அதுபோல மனிதர்களாகிய நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளை பொறுத்ததுதான் நமது வாழ்க்கையும் இருக்கிறது. வாழ்க்கையில் நமக்கு 1000 தடை கற்கள் வந்தாலும் அதையும் கடந்து சென்று நின்றுவிட்டால் கூட பல்வேறு உயிரினங்கள் பயன்படுத்தக்கூடிய நீர்நிலைகள் நிறைந்த தடாகம் போன்று ஆகிவிடலாம். ஒருவேளை எதிர்வரும் ஒவ்வொரு தடைகளையும் தகர்த்தெறிந்து சென்று கொண்டிருந்தால் சமுத்திரத்தினை அடையும் நதியினை போன்று நாமும் நம்முடைய இலக்கினை எளிதில் அடைந்து விடலாம். இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? இன்று முடிய வேண்டிய உன் வேலையை பற்றிய கவலைகள் எல்லாம் தீரப்போகிறது. அந்த வேலை நல்லபடியாக நடந்து முடியும். கவலைப்படாதே. நீ திட்டமிட்டபடியே அனைத்தும் சரியாக நடக்கும். உனது மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் உனது ஆரோக்கியமும் சீராக இருக்கும். வாழ்வில் நடந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளை ஒவ்வொன்றாக நினைத்துப்பார். அந்த மகிழ்ச்சியில் இரு. ஆரோக்கியம் மேம்படும். தூரத்தில் இருக்கும் உறவுகள் நட்புகளுடன் பேசி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்தவர்களுடன் பேசி மகிழ போகும் தருணம்தான் இது. ஆம் செல்லமே, வாழ்வில் அவ்வப்போது ஆறுதலான நிகழ்வுகள் ஒன்றாக நடக்கத்தான் செய்யும்.
உனது வாழ்க்கையில் தாங்க முடியாத சோகங்களும் சுமைகளும் பிரச்சனைகளும் வேதனைகளும் அதிகரிக்கும் போது ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என மனதாரச் சொல்லிப்பார். ஏதோ ஒரு வடிவில் நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் உதவி கிடைக்கும் என் செல்லமே. நிலையற்ற இந்த வாழ்க்கையில் உன்னுடன் பலர் வருவார் போவார்கள். உயிருக்கு உயிராக பழகுபவர்களோட ஒரு நாள் விலகிச் செல்வார்கள். ஆனால் நீ எப்படி எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு விலக மாட்டாயோ அதுபோல நானும் உன் வாழ்வில் இறுதி வரை வருவேன். உன்னை எப்போதும் வழி நடத்துவேன் என் செல்லமே. உன்னுடைய எந்த கவலையாக இருந்தாலும் அதை நீ என்னிடம் பகிரும்போது உன் மனம் கொஞ்சம் அமைதி அடைகிறதல்லவா? இப்போது உன் மனதில் கவலைகள் குழப்பங்களாக உள்ளன. அதை இந்த சாயப்பா நிச்சயமாக தெளிவுபடுத்துவேன். கவலைப்படாதே என் செல்ல பிள்ளையாக நீ எப்போதும் போல மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு உற்சாகமாக இந்த நாளை தொடங்கு. எல்லாம் முடிவில் நன்மையாகத்தான் இருக்கும். வருவதும் போவதும் ஏதோ ஒரு காரணத்தினால் உனக்கு நன்மையே செய்யும். கவலைப்படாதே. என்னை வழிபடுவோர்க்கு இடையூறுகள் ஏதாவது இருந்தால் கவலைப்படாதே. நிச்சயமாக அந்த தடைகளை தகர்த்தெறிந்து உன்னிடத்தில் நான் வந்து விடுவேன். நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. வெகு நாட்களாக கேட்ட ஒரு விஷயம் இன்னும் ஓரிரு தினங்களில் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவேன். கவலையே படாதே. உன் மனதிற்கு இப்பொழுது அமைதிதான் தேவை. அமைதியை தேடி பயணிக்கும் அதே தருணத்தில் அதை தர முடியாத அளவிற்கு வேலைப்பளு உன்னை சூழ்ந்துள்ளது. நிறைய திட்டங்களை ஒரே நேரத்தில் மனதில் போட்டு குழப்பியதால் உன் மனம் இப்பொழுது குழப்பத்தில் உள்ளது. சரி செய்ய எல்லாவற்றையும் மனதில் போட்டு குழப்பாமல் ஒவ்வொன்றாக முடிப்பதற்கு முடிவெடு. இந்த சாயப்பா ஒவ்வொன்றாக நான் நிச்சயமாக முடித்து கொடுப்பேன். அதே போலத்தான் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையை அவரவர்தான் வாழ வேண்டும். மற்றவர்களின் வாழ்க்கையை ஒப்பிட்டு உன் வாழ்க்கையை நீ குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை மேம்பட வேண்டுமென்றால் உன் எண்ணம், சொல், செயலை நன்கு கவனி. அதனை சரி செய்து அதன் மூலம் இந்த வாழ்க்கையில் நீ என்ன பெற வேண்டுமோ அதனை பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். எப்போது நீ என்னை நினைத்தாலும் அப்போது நான் உனக்குள் இருந்து வழிகாட்டுவேன். இந்த சாயப்பா உனக்கான கடமைகள் அவ்வப்போது உனக்கு நினைவூட்டுவேன். அதன்படி நடப்பாயாக. நிச்சயமாக நடந்து கொண்டிருப்பது யாவும் இந்த சாய்பாபாவின் செயல் மூலமாகத்தான் நடக்கிறது. இனி நடக்கப் போவதும் என்னுடைய அருளால் தான். ஏன் இந்த மனக்கலக்கம்? நடந்ததை நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் நான் காட்டும் வழிக்கே செல். நிச்சயமாக நான் உனக்கு துணையாக இருப்பேன். பிறகு மெல்ல மெல்ல உன் கஷ்டங்களிலிருந்து என் செல்ல பிள்ளையை விடுதலை அடையச் செய்யப் போகிறேன். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு நன்றாக வாழப்போகிறாய். இந்த சாய்பாபாவின் பார்வை எப்போதும் உன்மேல் இருக்கும். நீ செய்யும் எல்லா செயலிலும் நான் உன் பாதுகாவலனாய் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் செல்லமே. இனி நடப்பது எல்லாம் நன்மையாக இருக்கும். சந்தோஷமாக இரு என் செல்லமே. சாயப்பா இருக்கும் போது உனக்கு ஏன் கவலை? சாயி, வழி தெரியாமல் தடுமாறுகிறேனே, வழிகாட்டுங்கள் என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக வேண்டினால் நிச்சயமாக நல்லதொரு வழியை காட்டி உனக்கான நல்லதொரு பதிலை தருவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உன்னுடைய புது முயற்சிகள் உனக்கு வெற்றியை தரும். நீ எப்போதும் சிந்திப்பதிலிருந்து இப்போது மாறுபட்டு சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்திற்கான அடித்தளமாக அமையப் போகின்றது. எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களுடன் என் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்யக்கூடிய செயல்களும் பேசக்கூடிய வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு மென்மேலும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் எதை செய்யும் பொழுதும் எதை பேசும் பொழுதும் கொஞ்சம் அதில் கவனமாக இரு என்று சொல்கிறேன். விரைவில் நீ விரும்பிய அனைத்து மாற்றங்களும் உன் வாழ்வில் கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கும்.